தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அனைத்தையும் படைத்து தந்தைக்குரிய பாசத்தோடு வழிநடத்தும் இறைவா, எங்களுக்கு நீரே துணை என்பதை மெய்ப்பித்து காட்டி இந்த நாளையும் இந்த நாளின் ஒவ்வொரு நிலையிலையும் இந்த இறுதி நாளையும் இறுதி வேளையையும் தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். அன்பும் உண்மையும் ஆகிய இயேசுவே, இதோ கண்மணி போல் இந்த இரவில் எங்களை நீர் காப்பீர் என்றும், கலங்காதே மனமே திகையாதே என்று எங்களுக்கு நீர் தேற்றுபவராக இருப்பீர் என்றும், நீர் உமது வாஞ்சையுள்ள பாசத்தால் எங்களை நிரப்பி புது விடியலை தருவீர் என்ற நம்பிக்கையிலும் எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். யாவையும் காக்கும் எங்கள் அன்பான இயேசுவே, மாண்புயர் தெய்வமே, நீரே எங்களுக்கு துணையாவார். காலங்கள் தோறும் கைவிடாமல் எங்களை வழிநடத்தும் தெய்வமே, எங்கள் எல்லாமும் நீரே. எங்களுடைய வாழ்க்கையினுடைய வழியும் ஒளியும் நீரே. எங்களுடைய வறுமையை போக்கி எங்களை வளமையாக்கி எல்லாவற்றையும் நிறைவாக்கி வழிநடத்துகின்ற தந்தை நீரே. ஆகவே நாங்கள் உறங்கப் போகின்ற எங்களுடைய அந்த அறையையும் வாயிலையும் படுக்கை அறையையும் ஒவ்வொரு முடுக்குகளையும் உமது சிலுவை அடையாளத்தால் வரைந்து ஆசீர்வதித்து பாதுகாப்பை தந்து உமது காவல் சமணசானவர்கள் எங்களை காத்திட நீர் கட்டளையிடுவீராக. உமது இரத்த கோட்டைக்குள் எங்களை பாதுகாத்து எங்களை நீர் அரவணைத்து காப்பீர் என்று எங்களையே சரணாகதி ஆக்குகின்றோம். என்னை சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை, அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை, ஆயிரம் மைல்கள் நடந்திட்ட போதும் நதிகள் அழுவதில்லை, நதிகள் அழுவதில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை, அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை, கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை. கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. வானை சுமக்கும் மேகத்திற்கென்றும் மழைத்துளி சுமையில்லை, மழைத்துளி சுமையில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைச்சொற்றொடர்கள் 12-17 முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனித்தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
அன்னை மரி திருப்பதம் பணிவோம், வண்ண மலர் தூவி மகிழ்வோம் மகிழ்வோம். அன்னை மரி திருப்பதம் பணிவோம். இறைவனை தாங்கிய பேழையவள், இயேசுவை ஈன்ற கன்னியவள். இறைவனை தாங்கிய பேழையவள், இயேசுவை ஈன்ற கன்னியவள். திருத்தூய ஆவியின் பத்தினியவள், திருத்தூய ஆவியின் பத்தினியவள். மூவொரு கடவுளின் முக்கனியவள். அன்னை மரி திருப்பதம் பணிவோம், வண்ண மலர் தூவி மகிழ்வோம் மகிழ்வோம். அன்னை மரி திருப்பதம் பணிவோம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும் உன் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன்.
இந்த ஜெபத்தை கேட்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு நபர்களையும் இதில் பங்கு கொண்டு இந்த சேனலை நடத்துகின்ற ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கவும், நாம் அனைவரும் நல்மரணம் அடைவதற்கு தூய சூசையப்பர் தன் திருமகனிடம் பரிந்து பேசவும், இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும், நோய் நொடிகளினின்று நம்மை பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடமும், எந்தவித விஷ ஜந்துகளும் தீய சக்திகளும் நம்மை தீண்டாது பாதுகாக்க வனத்தந்தோணியாரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் உமது அன்பான இளைப்பாற்றியை தந்து வழி நடத்தும். இந்த இரவில் உம் அன்னை மரியாள் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்தருளும். நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பிள்ளைகளாக வாழும் ஆசீரையும் இந்த சேனலை நடத்துகின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆசீர்வதித்து காத்திடவும் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.